பிள்ளையாரும் தமிழும் சிறுகதையின் ஒளிச்சித்திரம் பாகம்-3. எழுதி குரல் கொடுப்பவர் உங்கள் ஜோ. இதுவரை தனது பிறந்த நாள் அன்று மலைக்கோட்டை உச்சி பிள்ளையாரை வணங்குவதற்காக தமிழ்ச்செல்வன் உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு வருகிறான். வரும் வழியில் தனக்கு பிடித்த அரச மரத்தடி விநாயகரையும் கும்பிட்டு வருகிறான். 36 வயது ஆகியும் தனது மகன் தமிழுக்கு கல்யாணம் நடக்கவில்லையே என்ற கவலை அவனது அம்மா வேதநாயகிக்கு. உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு வந்தவன் மாணிக்க விநாயகரை தரிசித்து விட்டு மேலே படியில் ஏறும்போது தனக்கு முன்பே தெரிந்த பெண் ஒருத்தியை அங்கே கண்டதும் பழைய நினைவுகளில் மூழ்கிறான் தமிழ். எதற்கும் இக்கதையை முன்பு கேட்காதவர்கள் 1, 2ஆம் பாகத்தை கேட்டுவிட்டு இக்கதையை தொடருங்கள். இனி கதைக்குள் செல்வோம். டேய் தமிழ், என்னடா பண்ற? தினமும் இப்படி தான் பண்றியா? அதட்டல் குரல் கேட்டு திரும்பி பார்த்த தமிழ் கொஞ்சம் வெடவெடத்து போனான். ஆ ஆ ஆ அது வந்து சந்திரா, காசெல்லாம் வேற யாரோ எடுத்துட்டு போக போறாங்க, அதை நான் எடுத்தா என்ன குளறினான். இது தப்பு இல்லையா? பிள்ளையாருக்கு காணிக்க போட்ட காசை எடுக்கிறது. சாமிக்கு வச்ச கும்பிட்டு சாப்பாட்டை எல்லாம் சாமியா திங்குது, நாம தானே தின்னுக்கிறோம், இதுவும் அந்த மாதிரி தான் தத்துவம் பேசினான். திக்கி திக்கி இவன் பேசியதும் அவன் சொன்ன காரணத்தையும் கேட்டு சிரித்து விட்டாள். அன்று முதல் சந்திரா இவனுக்கு தோழியானாள். ஏன், ஒரு நாள் இவனுக்காகவே வகுப்பில் உள்ள அத்தனை மாணவர்களையும் திட்டி தீர்த்து விட்டாள். காலை முதல் வகுப்பு ஆங்கிலம். வாத்தியார் ராசு வருகை பதிவேடு எடுப்பதற்காக ஒவ்வொரு மாணவர்களின் பெயர் சொல்லி பதிவேடு செய்தார். வந்தவர்கள் உள்ளேனையா என்று பதிவு செய்து கொண்டார்கள். அடுத்ததாக தமிழ் பெயர் ஆசிரியர் உச்சரிக்க இவனும் எழுந்து நின்று உ உ உ என்று சொல்லி முடிப்பதற்குள் அவர் அவனை நிமிர்ந்து பார்த்துவிட்டு அடுத்த பெயரை கூப்பிட போய்விட்டார். ஆனால் இவனும் விடாமல் ஒரு வழியாக உள்ளேன் ஐயா என்று சொல்லிவிட்டான். பதிவேட்டில் ராசு வாத்தியார் எண்ணிக்கையில் ஒரு மாணவன் அதிகமாக இருப்பதும் வருகையில் ஒரு மாணவன் குறைவாக இருப்பதையும் பார்த்து குழம்பி போனார். மீண்டும் பெயர் அழைத்து சரிபார்க்க துவங்கினார். ஆனந்தன், ரவி, செல்வம், தமிழ், உ உ உ. நிமிர்ந்து பார்த்த ராசு உட்காரச் சொன்னார். தொடர்ந்தார். வேலன், குமார்.
குமார் வரலையாடா? ராசு கேட்டார். வரல சார் ஒருவன் சொன்னான். உள்ளே ஐயான்னு சொன்னானே. சார் அது வந்து தமிழ் சார், அவனுக்கு சொல்ல வேண்டியதை குமாருக்கு சொல்லியிருக்கான் சார். ஏண்டா நான் தான் உன்னை உட்கார சொன்னேன்ல? சாக்பீஸை தூக்கி எறிந்தார் ராசு. வகுப்பே சிரிப்பலையில் அலறியது. தமிழ் கூச்சத்தால் துவண்டு போனான். சந்திரா அவனை பார்த்து வேதனைப்பட்டாள். வகுப்பு முடிந்தது. கொதித்து கத்தினாள் சந்திரா. எதுக்குங்கடா இப்படி அவனை பார்த்து கேலி பண்ணி சிரிக்கிறீங்க? ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒரு குறை இருக்க தானே செய்யுது. இது ஒரு பெரிய விஷயம்னு நினச்சி இப்படி சிரிக்கிறீங்க? வெகுண்டெழுந்தாள். வகுப்பே அமைதியானது. அன்று முதல் தோழியாக பார்த்த சந்திராவிடம் ஒரு நாள் என் கூடவே கடைசி வரைக்கும் இருந்துடு சந்திரா என கேட்டே விட்டான். அவள் இல்லை சரின்னு எதுவுமே சொல்லவில்லை. காலம் கடந்து போனது ஆயிற்று. பல வருடம் கழித்து இன்றுதான் அவளை மாதிரியே ஒருத்தியை பார்த்ததும் இவனுக்குள் பளிச்சென்ன மின்னல் வந்து போனது. ஒருவேளை அவளாகத்தான் இருக்குமோ? ஆவல், ஆசை, எதிர்பார்ப்பு. விறுவிறுவன படிகளில் ஏறினான். தாயுமானவர் சன்னதி இவன் உள்ளே நுழைவதற்கும் அவள் வெளியே வருவதற்கும் சரியாக இருந்தது. அவளேதான். ச ச சந்திரா! மகிழ்ச்சி பொங்க கத்தினான் தமிழ். சந்திரா இவனை பார்த்ததும் திகைப்பும் ஆச்சரியமும் அடைந்தாள். ச ச சந்திரா எப்படி இருக்க? கேட்டவனிடம் ஏதோ இருக்கேன் விராக்தியாக சொன்னாள். ஏய் சந்திரா, சீக்கிரம் உச்சி பிள்ளையாரை பார்த்துட்டு வந்துடணும். வெயில் வந்துருச்சுன்னா கால் சுட ஆரம்பிச்சிடும் சொன்னாள் சந்திராவின் அம்மா ராஜம். சொல்லிவிட்டு தமிழை ஏற இறங்க பார்த்தவள், தம்பி நீங்க தமிழ் தானே? ராஜம் கேட்க ம் ம் தலையாட்டினான். படிக்கும்போது சந்திரா அவனை அவள் வீட்டுக்கு அழைத்து போய் இருக்கிறாள். அவனை பற்றியும் ராஜத்திடம் சொல்லியிருக்கிறாள். தமிழை பார்த்ததும் கண் கலங்கினாள் ராஜம். சந்திரா நகர்ந்தாள். கண் கலங்கிய ராஜத்தை பார்த்து பதறினான் தமிழ். ஏ ஏ என்னவென்று தமிழ் கேட்க சொல்லி முடித்தாள் ராஜம். அதிர்ந்தான் அதிர்ந்தான். மனதுக்குள் கொஞ்சம் சந்தோஷமும் எட்டி பார்த்தது அவனுக்குள். சில மாதங்கள் ஓடின, சில வருடங்கள் ஓடின. டே தமிழ், உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு சினிமாவுக்கு போயிட்டு வா. என் பேரன் விக்னேசன் வரேன்னு நான் பார்த்துக்கிறேன் வேதநாயகி சொல்ல. இ இ இல்லைம்மா, 3 பேரும் போயிட்டு வர்றோமா.
சரி, போயிட்டு வாங்க. அம்மாடி சந்திரா, பார்த்து பத்திரமா உன் புருஷனையும் உன் பிள்ளையும் கூட்டிட்டு போயிட்டு வாமா. வேதநாயகி சொன்னதும் போலியாக தன் அம்மாவை முறைத்தான் தமிழ். சந்திரா சிரித்தாள். பைக் வாங்கியிருந்தான். மூவரும் கிளம்பினார்கள். வண்டிப்பாதை அரச மரத்தடி பிள்ளையாரிடம் வண்டி நின்றது. சந்திரா மகனை கையில் பிடித்து கொண்டு முன்னே நடக்க தமிழ் பழைய நினைவுகளில் பின்னோக்கி போனான். அன்று உச்சி பிள்ளையார் கோவிலில் சந்திரா அம்மா ராஜம், தமிழ் நான் என்னான்னு சொல்லுவேன், இவளுக்கு இன்னும் கல்யாணம் நடக்கலை, இவளுக்கு இதயத்தில் ஏதோ கோளாறாம், கல்யாணம் பண்ணினாலும் குடும்ப வாழ்க்கையில் உறுதியாக ஈடுபட முடியாதாம், அப்படியே ஈடுபட்டாலும் அவள் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டாங்க பெரிய டாக்டருங்க. இவளும் அதில் இருந்து கல்யாணமே வேணாம்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்கிறா, நான் என்ன செய்யறது? பொங்கினாள், கண்ணீரை சிந்தினாள் ராஜம். நீ நீ நீங்கள் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போங்க அழைத்தான் தமிழ். தன் அம்மா வேதநாயகியிடம் சந்திராவை பற்றி சொன்னான் தமிழ். வேதநாயகி முடிவாக சொன்னார், இதை பாருமா, உன் பொண்ணு என் பொண்ணு மாதிரி, இவ தான் என் வீட்டு மருமக, இவங்க ரெண்டு பேரும் தான் சேரணும்னு அந்த கடவுளோட சித்தம். ஊர் கூடி இருவருக்கும் கல்யாணம் செய்து வைத்தார்கள். டாக்டர்கள் சொன்னது பொய்யாய் போனது. இன்று இல்லற வாழ்வில் இருவரும் சந்தோஷமாக இருக்க சாட்சியாய் அவர்களுக்கு பிறந்த விக்னேஸ்வரன். நினைவுகளை கலைத்தாள் சந்திரா. தமிழ், பாட்டி கடையில் தேங்காய் வாங்கிட்டு வா என்று சந்திரா சொல்ல, எதுக்கு என்று தெரியாமலேயே தேங்காய் வாங்கி வந்தான் தமிழ். எங்கிட்ட ஏண்டா கொடுக்கிற, பிள்ளையாருக்கு தேங்காய் உட சந்திரா சொல்ல திகைத்தான் தமிழ். பிள்ளையாரும் தான். பிள்ளையாரிடம் காணிக்கை பெற்றவன் தமிழ். இன்று காணிக்கை முதன் முதலாக பிள்ளையாருக்கு கொடுக்கிறான். தேங்காயை உடைத்தான். நாலாபுறமும் சிதறி விழுந்தன. பொறுக்குவதற்கு ஆள் இல்லை. தலையை சொரிந்தவாறு சந்திராவை பார்த்தான். சந்திரா சிரித்தவாறு சொன்னாள், பொறுக்கி எடுத்துக்கோடா. சொன்னதுதான் தாமதம். பாய்ந்தான். தேங்காய்களை எடுத்து பாக்கெட்டில் வழக்கம்போல் போட்டுக்கொண்டான். அவன் பையன் விக்னேஷ் அங்கே கிடந்த சில்லறைகளை எடுத்து தனது அப்பாவின் கையில் திணிக்க சந்திரா ஆச்சரியமாக பார்த்தாள். அசடு வழிந்தான் தமிழ். அட பாவிகளா, அப்பனைப் போலவே மகனுமா? பிள்ளையார் அலறுவது போல் அரச மரம் காற்றை வீசத் துவங்கியது, இதயத்திற்கு குளுமையாக. நண்பர்களே, இத்துடன் பிள்ளையாரும் தமிழும் சிறுகதை முடிவு பெறுகிறது. பார்த்தவர்களுக்கும் கேட்டவர்களுக்கும் நன்றி.